வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. ஊர்லேருந்து கொஞ்சம் மண் பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை எப்படி சீசனிங் பண்ணேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்கிட்டு வந்த மண் பாத்திரத்தை எல்லாம் தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக முக்கி வச்சுட்டேன். அதுலேருந்து குட்டி குட்டி பபுள்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியிலே முக்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டேன். மண் பாத்திரம் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இதை ஒன் பை ஒன்னாக எடுத்து நம்ம என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆயில் ஃபுல்லாக இந்த பாத்திரம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதையும் ஒன் டே ஃபுல்லாக நல்லா காய வச்சு விட்டுறணும். இந்த மாதிரி நல்ல குளிர பாத்திரத்தில் எண்ணெயை அப்ளை பண்ணணும். கையில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு சின்ன துணியில் நல்லா எண்ணெயை முக்கிட்டு நல்லா இந்த மாதிரி தடவுனோன்னா ஈஸியாக இருக்கும். எல்லா பாத்திரத்துலேயும் இந்த மாதிரி எண்ணெயை அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்துலேயே எண்ணெயெல்லாம் பாத்திரம் உறிஞ்சி ட்ரை ஆகிடுச்சு. அப்படியே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தில் அரிசி கழுவின தண்ணியை ஒரு ஒன் ஹவர் ஊற்றி வச்சுட்டு அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு டேரெக்டாக நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். மண் பாத்திரத்தை இந்த அளவுக்கு நம்ம சீசனிங் பண்ணும்போது